எல்லாம் அல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பினிய சமூக வலைதள அன்பர்களே, 4/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. இந்த வீடியோவுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய தலைப்பு கோவிலை இடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு தலைப்பு தான் வச்சிருக்கிறோம். இந்த தலைப்பை படித்த உடனே சில பேருக்கு வித்தியாசமாக இருக்கும். என்னது கோவிலை இடிக்கலாமாவா, அது ஒரு கேள்வியா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, சில பேர் வித்தியாசமாக பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் நக்கலாக பார்ப்பாங்க. என்னமோ இவங்க இனிமேல் தான் கோயிலை இடிக்க போகிற மாதிரியும், இதுவரையும் இவங்க இடிக்காத மாதிரியும். வழக்கமாகவே கோயிலை இடிச்சுட்டு தான் நீங்கள் பள்ளிவாசல் கட்டிட்டு இருக்கிறீங்க. அயோத்தியில் பாபர் மஸ்ஜிதுனா என்னது? ராமருக்காக வேண்டி கட்டப்பட்டிருந்த கோயிலை இடித்து அதுக்கப்புறம் கட்டப்பட்டதான் இந்த பாபர் மஸ்ஜிதுங்கிறது. அப்போ நீங்கள் காலகாலமாக கோயிலை இடித்து தான் நீங்கள் பள்ளிவாசல் கட்டிட்டு இருக்கிறீங்க. இது என்ன புதுசாக என்ன ஒரு தலைப்பு கோவிலை இடிக்கலாமான்னு உங்கள் பரம்பரை புத்தியே அதுதானே அப்படின்னு கூட என்ன செய்வாங்க, சில பேர் விமர்சனங்கள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விமர்சனம் பண்ணக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம ஒரே ஒரு நியாயமான கேள்வியை தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் சிந்திச்சு நீங்கள் அதில் எல்லாம் முடிவு பண்ணீங்கன்னா போதும். இப்போ இந்த கோயிலை இடிச்சுட்டு தான் பள்ளிவாசலை கட்டினாங்க, கோயிலை இடிச்சுட்டு தான் பள்ளிவாசலை கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எதை ஆதாரமாக வச்சு சொல்கிறீங்க? இப்போ பாபர் மஸ்ஜிதுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு இன்றைக்கு ஆன்லைனில் நம்மளுக்கு எடுக்க முடியுமா முடியாதா? டவுன்லோட் பண்ண கிடைக்கத்தானே செய்யும். 1000 பக்கத்துக்கு மேலே இருக்குது. பாபர் மஸ்ஜித் விவகாரமாக இந்த 5 நீதிபதிகளும் சேர்ந்து எழுதிய தீர்ப்பு 1000 பக்கத்துக்கு மேலே இருக்கு. இன்னைக்கு நீங்கள் நினைச்சா, இந்த செகண்ட் நினைச்சா நீங்கள் என்ன செய்யலாம், டவுன்லோட் பண்ணலாம். அதில் எந்த ஒரு பக்கத்துலையாவது இந்த மாதிரி பாபர் ராமருக்கு கட்டப்பட்ட கோயிலை இடிச்சுட்டு தான் அந்த பள்ளிவாசலை கட்டினாரு அப்படின்னு சொல்லி 1000த்துக்கு மேற்பட்ட பக்கங்கள் இருக்கிறது. அதில் ஏதாவது ஒரு பக்கத்தில், ஒரு பக்கம் வேணாம், ஒரே ஒரு வரியில நீதிபதிகள் அப்படி எழுதியிருக்கிறாங்களா? அப்படி எழுதியிருந்தா நீங்கள் இப்படி சொல்லலாம், கோயில் இடிச்சுட்டு தான் பள்ளிவாசலை கட்டினாங்கன்னு நீங்கள் சொல்லலாம். அந்த நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்புல அப்படி சொல்லவே இல்லையே. இன்னும் சொல்ல போனா இந்த மாதிரி பாபர் அந்த கோயில் இடிச்சுட்டு தான் பள்ளிவாசலை கட்டினார்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஏற்ற எந்த விதமான ஆதாரமும் வைக்கல. ஆனாலும் நாங்கள் ஏன் அவங்களுக்கு கொடுக்குறோம்னு கேட்டா அவர்களுடைய நம்பிக்கை அது. இந்த இடத்துல ராமர் பிறந்தாலும் நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு மதிப்பளிச்சு நாங்கள் என்ன செய்யறோம், இந்த இடத்த நாங்கள் அவங்களுக்கே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லித்தான் அந்த தீர்ப்பினுடைய நகல்ல இருக்குதே தவிர கோயிலை இடிச்சுட்டு தான் பள்ளிவாசலை கட்டினா நீதிபதிகளே சொல்லலை. விளங்குதுங்களா? நீங்கள் அதை வச்சுக்கிட்டு தான் சொல்கிறீங்க, கோயிலை இடிச்சுட்டு பள்ளிவாசலை கட்டினாங்கன்னா அப்படி தான் நீங்கள் காலகாலமாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் யார் என்ன சொன்னாலும் சரி, ஆதாரம் என்ன, எதை ஆதாரமாக வச்சு சொல்கிறீங்க, அது கேட்கணும் இல்லை. அப்போ நீங்கள் ஆதாரத்தை கேட்கறதுக்கு நீங்கள் தயாரும் இல்லை. கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய ஆதாரத்தை டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரமும் இல்லை, அதை பற்றி சிந்தனையும் இல்லை. காலகாலமாக அவங்க என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்களோ அப்படிதான் முஸ்லீம்களை பற்றி நீங்கள் நிறைய விஷயத்தை தப்பாக தான் புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்னா தீவிரவாதிங்கிறது, முஸ்லீம்னா பயங்கரவாதிங்கிறது, முஸ்லீம்னா பாகிஸ்தான்ங்கிறது, அப்படி ஒரு வெறுப்போடையே அதை என்னத்தை நீங்கள் பார்க்குறீங்க? அதை நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் என்ன வந்து முஸ்லீம் இல்லாத பகுதியிலேயே வாழ்றீங்க? உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முஸ்லீம்கள் குடியிருப்பாங்க, கடை வச்சிருப்பாங்க, உங்களோட தொடர்புல இருப்பாங்க, அன்றாட நீங்கள் பார்க்குறீங்க. அதில் எத்தனை தீவிரவாதி பயங்கரவாதியெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க? எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி கோயில் அடிச்சுட்டு பள்ளிவாசலை கட்டணும்னு சொல்லி யாராவது பேசிட்டா இருக்கிறாங்க? அப்போ கண்ணு முன்னாடி இவங்க அப்படி இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியுது. ஆனாலும் உங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்குது? முஸ்லீம்னா அவங்க இந்திய நாட்டுக்கு அப்பாற்பட்டவர்கள், முஸ்லீம்னு சொன்னா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு தான் என்ன செய்வாங்க, கொடி தூக்குவாங்க, முஸ்லீம்னா கோவிலை இடிப்பாங்க. இதே மாதிரியான சிந்தனை வந்து உங்கள்கிட்ட என்ன செஞ்சு போச்சு, ஊறி போச்சு. அதனால இதெல்லாம் வந்து சும்மா காலகாலமா சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிற அடிப்படையில மட்டும் என்ன செய்யாதீங்க. ஏன்னா இப்ப பெரும்பாலானவர்கள் வந்து வெளியே பேசாம இருந்தா கூட உள்ளத்துல அது இருக்குது, முஸ்லீம் பண்ணியிருப்பானோ பண்ணியிருப்பானோ. டவுன்லோடு பண்ணுங்க, அந்த பாபர் மஸ்ஜிதினுடைய தீர்ப்பு நகலை படிங்க. உங்களுடைய பிரச்சாரம் பொய்யாத்தான் சொல்லிட்டு இருக்கிறீங்கிறது உங்களுக்கே புரியும். விளங்குதுங்களா? நம்ம ஆதாரம் இல்லாமல் பேசல, ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் பேசுறோம். நீங்களே அதை டவுன்லோட் பண்ணி என்ன செய்யலாம், அதை பார்க்கலாம். இன்னொரு விஷயமாக நீங்க இதை யோசிக்கலாம். பல விஷயங்களை நம்ம யோசிக்கணும்ல. இப்போ முதல்ல இது வந்து நம்ம உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறோம். இப்போ இந்துக்களுடைய பார்வையில் ஒரே ஒரு கடவுள் தானா? ஒரு கடவுள் இருக்காரா, பல கடவுள் இருக்காரா? இப்போ ராமர் பிறந்ததுனால அந்த இடத்துல அவருக்கு கோயிலை கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய வாதம். அப்போ இந்து மத பிரகாரம் தான் நிறைய கடவுளர்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லாமே ராமர் மாதிரி தானே பிறந்திருப்பாங்க. அப்போ எங்கேயாவது ஒரு கோயிலை காட்டி இங்கே வந்து இந்த கிருஷ்ணர் பிறந்தாரு, இங்கே வந்து இந்த முருகர் பிறந்தாரு, அப்படிலாம் நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலை காட்டணுமா இல்லையா? அதாவது ஒரு கடவுளினுடைய பிறப்பை மையமாக வைத்து இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு இந்தியாவில் ஏதாவது ஒரு கோயிலை உங்களுக்கு காட்ட முடியுமா சொல்லுங்க? ஒரு கோயிலை உங்களுக்கு காட்ட முடியுமா? அது என்ன பிறக்கிற கடவுள் எல்லாம் என்ன முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய அந்த பள்ளி வாசல்ல தான் வந்து அவங்க பிறப்பாங்களா? அப்படி ஏதாவது அவங்க சபதம் ஏதாவது எடுத்திருக்கிறாங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது, ஒரு இடத்துல ஒரு ஆள் பிறக்கிறாரு, பார்க்கறதுக்கு மனுஷன் மாதிரி இருந்தாருன்னா அவர் மனுஷர் தான் அவரு.
மனிதன்னா இப்போ என்ன மாதிரி உங்களை மாதிரி இருக்கிறாள் தானே மனிதர். இப்போ நீங்கள் ராமர்னு சொல்கிறீங்க, அவர் வந்து இப்போ அந்த அந்த இடத்துல பிறந்தாருங்கிறீங்க. பிறந்தாருன்னா மனுஷர் தானே அவர். மனிதருக்கு எந்த அந்த இடத்துல போய் கோயிலை கட்டுறீங்க? ரெண்டாவது, ஒரு ஆள் ஒரு இடத்துல பிறக்கிறாருன்னு வைங்களேன், பிறக்கிற இடத்துல அந்த பிறக்கிற இடம் எல்லாத்துக்குமே சொந்தமாயிருமா? இப்போ நான் பெரிய ஆஸ்பத்திரியில் பிறந்தேன், எனக்கு பெரிய ஆஸ்பத்திரி சொந்தமாயிருமா? நீங்கள் ஒரு இடத்துல பிறந்திருப்பீங்க, அந்த இடம் உங்களுக்கு சொந்தமாயிருமா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சிந்திச்சா போதும். இதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத வாதம், சிந்திச்சா போதும். ஆனால் நீங்கள் என்னன்னா இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் எதையுமே என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, இந்த விஷயத்தில் யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க. ஊட்டப்பட்ட நம்பிக்கையின் பிரகாரமே என்ன செய்றீங்க, அதே மாதிரி தான் வந்து வழக்கமாக பேசிட்டு இருக்கிறீங்க. அதனால இந்த கோயிலை இடிச்சுட்டு பள்ளிவாசலை கட்டினாங்க கட்டினாங்கிற வாதமே ஆதாரமற்றது. ஆனால் ஆதாரம் இருக்குது. எதுக்கு இருக்குது? நீங்கள் பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு தான் ஆதாரம் இருக்குது. பாபர் மசீதை இடிக்கும் போது உலகமே பார்த்ததே, லைவ் டெலிகாஸ்டில் பண்ணாங்க. பள்ளிவாசலை இடிச்சது பார்த்ததுக்கு தான் கோடிக்கணக்கான மக்கள் ஆதாரமாக இருக்கிறாங்க, வீடியோக்கள் ஆதாரமாக இருக்கிறது. இது இந்த பள்ளியை இடிக்கணும் அந்த பள்ளியை இடிக்கணும்னு சொல்லி எத்தனையோ உங்களுடைய தலைவர்கள் பேசக்கூடிய வீடியோக்களும் ஆடியோக்களும் இன்றைக்கும் ஆதாரமாக இருக்கிறது. பெருசா வேணா, இந்த அமித்ஷா குடியிருக்கிறாரு பார்த்தீங்களா, அவர் குடியிருக்கக்கூடிய தெருவில் முகலாயர் காலத்தில் கட்டப்பட்ட சுரணி பாக் அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது, ஒரு முகலாயர் மஸ்ஜித் இருக்குது. இப்போ அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அது வந்து போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கிறதுனால இந்த பழங்கால மஸ்ஜித் இருக்குது, முகலாய மன்னர் கட்டிய மஸ்ஜித் சுனரி பாக்கு, இதை வந்து இடித்து தள்ளுவதற்கு நோட்டீஸ் விடப்படுகிறது அப்படிங்கிற தகவலெல்லாம் நீங்க பார்த்தீங்களா இல்லையா? அப்ப பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு தான் ஆதாரம் இருக்குது. பள்ளிவாசலை யார் இடிச்சாங்கன்னு கேட்டா பச்சை புள்ள கூட என்ன செய்யும், குழந்தைக்கு கூட எனக்கு தெரியும், இதை இவங்க தான் இடிச்சாங்க, இவங்க தான் இடிச்சாங்க. ஆக ஆதாரத்தின் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய விரக்தியை தெரிவிச்சிட்டு இருக்கிறோம். அந்த கவலையை நாங்கள் உங்கள்கிட்ட வெளிப்படுத்திட்டு இருக்கிறோம். நீங்க சொல்றதெல்லாம் என்னன்னா 500 வருஷத்துக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடின்னு எந்த விஷயத்துல வந்து உங்களுக்கு நிரூபிக்க முடியாதோ அந்த விஷயத்தை போட்டு என்ன செய்யறீங்க, இதெல்லாம் வந்து ஒரு உண்மைங்கிற மாதிரி என்ன செய்யறீங்கன்னா நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்க. அதனால இதெல்லாம் நல்லா விளங்கிக்கணும். இதெல்லாம் அரசியலுக்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயம் தானே தவிர இதெல்லாம் வந்து உண்மையான விஷயங்கள் எல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? ரெண்டாவது, ஒரு 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இடிச்சிருந்தான்னு வைங்களேன், அது நடந்து போச்சு. இப்போ 1991 என்ன முடிவு எடுத்தாங்க? சரி, பெருசாக வேணாம். இப்போ பாபர் மஸ்ஜித் வந்து முடிஞ்சு போச்சா இல்லையா? அது முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சுன்னு தான் நீங்கள் சும்மா இருந்தீங்க. இப்போ ஞானவாபி பள்ளிவாசல்னு என்னத்துக்கு போய் அங்கே அதில் போய் இப்போ பிரச்சனை பார்க்கத்தானே செய்கிறீங்க நீங்கள். அப்போ இது இப்படி போயிட்டே தான் இருக்கும். ஞானவாபிங்கிறது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு என்ன செய்வாங்க, கரசேவைன்னு சொல்லி ஒன்று அதை கொண்டு போய் இடிப்பாங்க. அது ஒரு 500 வருஷம் 600 வருஷம் அது என்ன செய்யும், வழக்குகள் ஓடிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல பண்பா இது? இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல சிந்தனையாவா தெரியுது? இதெல்லாம் நம்மளுடைய மனித நேயத்தை வளர்த்திருமா? இதனால ஒரு மதத்துக்கு வந்து நல்ல பெயர் வருமா, கெட்ட பெயர் வருமா? இப்படி முதல்ல கடவுள் விரும்புவாரா? இதெல்லாம் நீங்க சிந்திக்கிற மாதிரி தெரியல. இது போக முஸ்லீம்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்கிறது. ஏன்னா முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அவன் இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்வை நடத்தக்கூடியவன். இப்ப நீங்க மதங்களை பின்பற்றுவீங்க, எங்க பின்பற்றுவீங்கன்னா கோயில்ல பின்பற்றுவீங்க. எப்படி பூஜை பண்றது, எப்படி நம்ம வந்து வணக்கம் செலுத்துறது, இதுக்குத்தான் நீங்க வந்து பெரும்பாலும் மதங்களை என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னா நம்பி இருக்கிறீங்க. முஸ்லீம்கள் அப்படியா? அவங்க வந்து காலையில எழுந்தது முதல் படுக்க போற நேரம் வரைக்கும் இந்த விஷயத்துல இஸ்லாம் என்ன சொல்லுது, கல்யாணத்தை நம்ம எப்படி நடத்தணும், வியாபாரத்தை எப்படி அமைக்கணும், கொடுக்கல் வாங்கலை எப்படி வச்சுக்கணும், பிறர்கிட்ட எப்படி பழகணும், பிற விஷயங்கள்ல வந்து நம்ம எப்படி வந்து தலையிடணும், எது ஒழுக்கம் எது ஒழுக்கம் இல்லை, இப்படியெல்லாம் வாழ்வியல் நெறியை சொல்லித்தரக்கூடிய மார்க்கத்துல நாங்க இருக்கிறோம். அந்த மார்க்கத்தில் இதுக்கு அங்கீகாரம் இருக்கா? முதல்ல கோயிலை இடிச்சிட்டு வந்து பள்ளிவாசல் கட்டுறதுக்கு அங்கீகாரம் இருக்குதா? கோயிலை விட்டுருங்க. ஒரு மனிதன்ட்ட வந்து ஒரு இடம் கிடக்கிறது, அந்த இடம் வந்து சும்மா பயன்படாமையே கிடக்குதுன்னு வைங்களேன். அந்த இடத்தை எடுத்துட்டு நான் வந்து என்ன செய்யறேன்னா ஒரு பெரிய மருத்துவமனை கட்டி சேவை பண்றேன். இதை கூட இஸ்லாம் கண்டிக்குது. பிற மனிதனுடைய இடத்துல அவனுடைய அனுமதி இல்லாமல் நான் ஒரு நல்ல சேவையை கூட என்ன செய்யக்கூடாது, தொடங்கக்கூடாது என்று அநியாயம் என்று இஸ்லாமிய மார்க்க நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்யறாங்க, எங்களுக்கு அந்த அளவுக்கு போதனையெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னா நபிகள் நாயகனுடைய பொன்மொழிகள் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல ஒரு விஷயத்துல என்ன சொல்றாரு, லா யஹுது அஹதுன் ஷிப்ரம் மினல் அர்லி பிகைரி ஹக்கிஹி இல்லா துவ்விகஹுல்லாஹு அல்லதி சபஅ அர்லீன யௌமல் கியாமா. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய இடத்தில் ஒரு ஜான் அளவு அல்லது ஒரு முழம் அளவு அநீதமாக யாராவது எடுத்துக்கொள்வார்கள் என்று சொன்னால் மறுமை நாள்ல கடவுள் வந்து அவரை தண்டிப்பாரு. எப்படி தண்டிப்பாரு? பூமியினுடைய பாரம் இருக்கு பாத்தீங்களா, இதே மாதிரி 7 பூமியினுடைய பாரத்தை ஒரு மனிதனுடைய சின்ன ஒரு இடத்தை, ஒரு செங்கல் வைக்கக்கூடிய இடத்தை நீங்க அபகரிச்சாலும் கடவுள் அந்த அளவுக்கு தண்டிப்பாரு, அவ்வளவு பாரத்தை உங்க மேல போட்டு விட்டுருவாரு, நரகத்துல தள்ளிடுவாரு என்றெல்லாம் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எங்களுக்கு போதனை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அடுத்தவர்களுடைய ஒரு சின்ன இடத்தை எடுக்கிறதையே வந்து இஸ்லாம் எங்களுக்கு தடுக்குதுன்னு சொன்னா, கடவுளை வணங்கக்கூடிய ஒரு இடத்தை நாங்க தேர்வு பண்ணும் பொழுது அது வந்து கொள்ளையடிச்ச காசுலயே நம்ம போய் வாங்க முடியும்? அது அடுத்தவர்களுடைய உரிமையை போட்டு பறிச்செடுத்து அந்த இடத்துல போய் கடவுளுக்கு, அது ஒரு கடவுளுக்கு சிறப்பாது. கடவுளே தூய்மையானவன் இல்லைங்க அவன். அப்ப கடவுளே தூய்மையானவனா இருக்கும்போது கடவுளை வணங்குற இடம் தூய்மையாவுல இருக்கணும், அது அநியாயத்துக்கு அப்பாற்பட்ட இடமாவுல இருக்கணும், நியாயமான முறையில உழைத்த காசுல இருக்கணும். அப்ப நம்ம என்னமோ கடவுளை என்னமோ ஒரு திருட மாதிரியும் கொள்ளக்கார மாதிரியும் அவன் என்னமோ இதையெல்லாம் விரும்புறாங்கிற மாதிரியும் நல்லா விளங்கிக் கொள்ளணும். எங்களுடைய பார்வையில ஒரு முஸ்லீம் ஒரு கோவிலை இடித்து அந்த இடத்தில் அவன் பள்ளிவாசலை கட்டினால் அதை விட பாவம் இஸ்லாத்துல வேற ஒன்றும் இல்லை. அது பயங்கரமான பாவம், அநியாயமான ஒரு பாவம், மனித உரிமை மீறல்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் பேசுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாவம். அந்த இடத்துல போய் நாங்கள் தொழுகவே மாட்டோம்னு சொல்ல போனா, திருடி வந்து இந்த இடத்துல வந்து பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்கன்னு சொன்னான்னு வைங்களேன், ஒரு முஸ்லீம் தொலைப்ப மாட்டான். ஏன்னா கடவுள் அதை விரும்புறது இல்லை. அப்படியெல்லாம் என்ன செய்ய மாட்டார் கடவுள், விரும்ப மாட்டார்னு சொல்லி நபிகள் நாயகம் அவர்களும் சொல்றாங்க. திருமறை குரானெல்லாம் தமிழ் மொழிபெயர்ப்பு தான் இருக்கிறது. அதெல்லாம் நீங்க வாங்கி கொஞ்சம் என்ன செய்யுங்க, படிச்சு பாருங்க. இது எல்லாத்துக்குமே நபிகள் நாயகத்துக்கு பின்னாடி ஒரு ஆள் ஆட்சிக்கு வந்தார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது யார்? அது அவர் ஒரு ஆட்சியாளர். இன்னைக்கு நீங்க இந்தியாவில் நம்ம மோடி இருக்கிறார் பார்த்தீங்களா, இதை விட பெரிய பிரம்மாண்டமான பகுதிக்கு அதிபதியாக பிரதமராக இருந்தவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். காந்தி கூட பாராட்டுவார்ல, ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு முன்னுதாரணம் சொல்லும் போது உமர் அவர்களை போல இருக்கணும்னு அவருடைய இதில் என்ன செஞ்சிருக்கிறார், எழுதி வைத்திருக்கிறார். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல எகிப்து அவங்களுடைய தலைமையின் கீழே தான் இருக்கிறது. எகிப்துல ஒரு கலெக்டர் அவர் போட்டிருக்கார். அப்ப ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அந்த எகிப்து தேசத்திலிருந்து ஒரு லெட்ரு வருகிறது. யார்கிட்ட? ஜனாதிபதிகிட்ட வருது. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹுவங்கள்ட்ட வருது. ஒரு பெண் எழுதியிருக்கிறாங்க, கிறிஸ்துவ மார்க்கத்தை சார்ந்த பெண். என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, நீங்க இந்த எகிப்துல ஒரு ஆளை நீங்க வந்து கலெக்டரா போட்டிருக்கிறீங்க, அவர் வந்து இந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டுறாரு, அப்படி கட்டுகின்ற நேரத்துல என் வீட்டையும் அதுக்குள்ள இழுத்துட்டாரு, என் வீடு போக எனக்கு தனி இடம் இருக்குது, அதையும் அவர் என்ன செய்யறாரு, கைவசப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வருது. குற்றச்சாட்டு சுமத்துறது யாரு? நீங்க இந்துக்கள் இருக்கிறீங்கல்ல, இதே மாதிரி ஒரு கிறிஸ்துவர், ஒரு கிறிஸ்துவ பெண்மணி என்ன செய்யறாங்க, குற்றம் சாட்டி இந்த மாதிரி நீங்க இதை வந்து கேள்வி கேட்கணும், நீங்க ஜனாதிபதியா இருக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க தானே மக்களுடைய அதிபதி, அப்ப இந்த மாதிரி நீங்க நியமனம் பண்ண அந்த கலெக்டரை இவ்வளவு அக்கிரமம் பண்றாரு அப்படின்னு சொல்லி நியாயம் கேட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட என்ன செய்யுது, இந்த லெட்ரு வருகிறது. இது வந்து அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுலேயே பதிவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்களா, அவங்க என்ன சொன்னாங்க? ஆனா ஆமுருக்க பதில் எழுதுறாங்க. யாருக்கு? எகிப்துல வந்து இவர் நியமனம் பண்ணார்ல கலெக்டர், அவருக்கு பதில் எழுதுறாங்க. நான் உனக்கு உத்தரவிடுகிறேன். என்ன உத்தரவிடுகிறேன்? அவுஃபிகு பனா, நீ கட்டுறீங்கல்ல இந்த கட்டுமான பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதே மாதிரி ரத்தலஹு பைத்தஹு, இந்த குற்றம் சுமத்துகின்ற இந்த பெண்மணியினுடைய இடத்தை திருப்பி உடனே கொடுக்க வேண்டும். யாரு சொல்றா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க யாரு? நபிகள் நாயகத்தினுடைய நெருங்கிய தோழர், அவருக்கு பின்னாடி ஆட்சியில வந்தவர். அப்ப அவர் என்ன சொல்றாரு? இல்ல இல்ல அவர் அப்படிதான் சொல்லுவார், அது அப்படிதான் பள்ளிவாசல்ல வந்து அப்படிதான் நாங்கள் கட்டுவோம், இப்படி எல்லாம் பேசினாங்க. உடனடியாக அவங்களுக்கு அச்சம் வந்து கடவுள் நம்மளை தண்டிப்பாரு அப்படிங்கிற அடிப்படையில உடனே கலெக்டரை கூப்பிட்டு என்ன செய்யறாரு, கண்டிக்கிறார். பள்ளிவாசலுங்கிறது நியாயமாக கட்டப்படணும், நியாயமான பொருளா இருக்கணும். அவர் அப்பாவி பெண்ணுடைய அந்த இடத்துல நீங்க அந்த இடத்த வாங்கிட்டு அவங்களுடைய வீடை பிடுங்கிட்டு அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பள்ளிவாசல் கட்ட வேண்டிய வேலை இருக்குது? அப்ப அந்த பனானா என்னது?
அவுஃபிக்குல் பனா, உடனடியாக கட்டுமான பணியை நீங்கள் நிறுத்திவிட்டு ரத்தலஹு பைத்தஹு, அவருடைய வீட்டை உடனே திருப்பி கொடுக்கணும். இப்படியெல்லாம் இறைவன் வந்து விரும்பலை அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டு இது வரலாறுங்க. இந்த வழியில தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, கோயில் அடிச்சுக்கிட்டு பள்ளி கட்டுறாங்க, கோயில் அடிச்சுட்டு அடுத்தவனுடைய இடத்த கூட பறிக்கக்கூடாது, ஒரு செங்கல் இடத்த கூட பதிக்கக்கூடாது அப்படின்னு கற்றுத்தரக்கூடிய மார்க்கம் தானே எங்களுடைய மார்க்கம். அப்ப அதனால தான் நீங்க பொறுமையை பார்க்குறீங்க. பெருசா வேணாங்க, நீங்க 500 வருஷம் 1000 வருஷம் அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப வந்து ஏதாவது ஒரு கோயிலை காட்டி, ஏதாவது ஒரு பள்ளிவாசலை காட்டி, இந்த பள்ளிவாசல் கோவிலை இடித்து விட்டு தான் கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கு பத்திர ஆதாரம் இருக்கும்ல, அந்த ஆதாரங்களோடு தெளிவான சான்றுகளோடு நீங்க முஸ்லீம் ஜமாத்துகளை அணுகி இந்த பள்ளிவாசல் அநியாயமாக கட்டப்பட்டிருக்கு, இதை பார்த்தீங்கன்னா சான்று அப்படின்னு நீங்கள் வைத்தீர்களேயானால் இதை இடிக்கிறதுக்கு பிஜேபி ஆட்சி தேவையில்லை, அத்வானி வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை அந்த பள்ளியை உடைத்து, அந்த உடைக்கப்பட்டு ஏற்கனவே உடைச்சதா சொல்றீங்கல்ல, கோயிலை இடிச்சு உடைச்சிட்டாங்கன்னெல்லாம், அதற்குரிய செலவையும் அவர்களே ஏற்று மன்னிப்பும் கேட்பதற்கு தயாராக இருப்பார்கள். எப்போ? நிரூபணம் பண்ணா, சாட்சியோட நிரூபணம் பண்ணா. இதுக்கு மேல இந்த விஷயத்தை தெளிவா என்ன சொல்லணும், நல்லா புரிந்து கொள்ளுங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் நம்மளுக்கு இறைவன் பகுத்தறிவை கொடுத்துருக்கான். ஆதாரம் இருக்குதா உறுதியா நில்லுங்க. ஏன்னா சத்தியத்துக்கு நிக்கணும் இல்ல. ஆதாரம் இல்லையா சும்மா அந்த காலம் இந்த காலம் சொல்லிட்டு இருக்கிறாங்களா, அதையெல்லாம் நம்பிக்கொண்டு என்ன செய்யக்கூடாது. நாம எல்லாருமே மனிதர்கள், விளங்குதுங்களா? கொள்கையில தான் மாறுபட்டவர்களே தவிர மனிதர்கள். இறைவன் எப்பவுமே அசுத்தத்தை விரும்பவே மாட்டான், அநியாயத்தை விரும்பவே மாட்டான். அப்படிதான் நீங்க கடவுளை நம்பி இருக்கிறீங்க. இதை மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தலைப்பு தான் கோவிலை இடிக்கலாமாங்கிறது, விளங்குதுங்களா? நம்ம போட்டிருக்கிறது கோவிலை இடித்தால், அநியாயமாக இடித்தால் அவன் இஸ்லாமிய பார்வையில் பெரிய பாவி, இறைவன் அவனை தண்டிப்பான் அப்படிங்கிறத இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கருத்து. இதுவரையும் உலக வரலாறில் அப்படி நடந்ததும் இல்லை. இதே மாதிரி ஒரு வரலாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய காலத்தில் நடந்தது. அது ஒரு பெரிய சம்பவம். ஆனால் அது வந்து இந்த இடத்துக்கு தேவையில்லை, அது நம்ம தனியாக சொல்லலாம். இதை அவசியமாக முஸ்லீம்களும் கேட்டு, முஸ்லீம் அல்லாத மக்கள் குறிப்பாக இந்த கோயில் அடிச்சுட்டு பள்ளிவாசல் கட்டுறதாகவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த செய்திகளை நீங்கள் அனுப்புங்க. நன்றி.